எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு.
நன்றிங்க ஐயா.
இப்போ முனைப்புன்னு சொல்லிட்டீங்க, அதுதான் வந்து மெய்ப்பொருளே உயிராயிருக்குன்னு சொல்லிட்டீங்க. அந்த முனைப்பு வந்து பலவிதமா நீங்க கோட் பண்ணி கொடுத்தீங்க. உதாரணம், அது முன்முனைப்பு, பின்முனைப்பு, தன்முனைப்பு, உன்முனைப்பு, நன்முனைப்புன்னு பல விதங்களா இருக்கு. இது எல்லாம் ஒண்ணுதானா? என்ன பாகுபாடு உண்டா?
பின்முனைப்புனா நமக்கு பின்னாடி நடந்தது சஞ்சித கர்மங்கள்.
ஆ.
முன்முனைப்பு அப்படின்னு வரும்பொழுது நமக்கு ஆ காமியம், ஆனா மனிதன் மனம், காமியம்னா ஆசை, இதனால் ஏற்பட்ட அதுலயே முனைப்பு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது, அதாவது எடுத்துக்கிட்டு வந்த பதிவுகளையே மனதை வச்சுக்கிட்டு அதுலயே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பின்முனைப்பு.
ஓ. ஆ. ஓ.
நம்ம ஆசைகள், நம்மளுடைய நோக்குகள், நம்மளுடைய விருப்பங்கள், வெறுப்புகள் இதோட இருக்கும் பொழுது அஹ் பின்முனைப்புன்னு இருக்குது.
ஆ.
புன்முனைப்புனா இப்ப இந்த காலத்துல நமக்கு தீய செயல்களையே செய்து அதையே பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம் பாருங்க, அது.
ஆ. ஆ.
நன்முனைப்புன்னு வரும் பொழுது நான் யார், நம் ஆன்மா என்பது என்ன, உயிர் என்ன அப்படின்னு வரும்போது நன்முனைப்பு.
ம்.
இவ்வளவுதானே.
ம்.
இப்ப நான் தன்முனைப்பெல்லாம் இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். உங்க ஸ்பீச்சை கேட்டோன்னே இல்ல நம்மகிட்ட இருக்கோங்கிற ஒரு அச்சம் கூட எனக்கு தோணிருச்சியா. இப்ப நம்மகிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு ஆஹ் நம்ம முடிவு பண்ணலாம். இன்னொன்னு, ஒருத்தர் ஈஸியா கணிக்கிறோம், அவங்க தன்முனைப்போட இருக்காங்க, இவங்க ஆங்காரத்தோட பேசுறாங்கிறத நான் நினைக்கிறேன்னா அது தப்பா, இல்ல அவங்களுடைய சஞ்சீத கர்மம் அந்த ஆகாயம கர்மம் அதுக்கு துணை புரியுமா? இப்ப என் பிள்ளைங்களே நான் சொல்றேன், இந்த பிள்ளை இப்படி பேசுது பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சா கூட நான் சொல்ல முடியல. அதை அவங்கள விட்டு ஒதுங்கி அவங்களே மாறட்டும் அப்படிதான் இருக்காங்க. ஏன்னா சடன் ஏஜ் ஆயிருச்சு அவங்களுக்கு. இதற்கெல்லாம் என்னையா விட இப்ப நான் நல்லா இருக்கேங்கிறத நான் எதை வச்சு உறுதிப்படுத்திக்கிறது? அவங்கள வாழ்த்துறதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. இதுக்கெல்லாம் என்னையா பண்ணலாம்? வாழ்க வளமுடனியா. உங்களை நேர பார்த்தது எனக்கு.
ரெண்டா பிரிச்சுக்கிறேன் உங்க உங்க கேள்வியை நான் ரெண்டா பிரிச்சுக்கிறேன். ஒண்ணு வந்து நம்ம வந்து ஆன்மீகத்துல உயர்ந்தோமா இல்லையாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறத நீங்க கேக்குறீங்க.
ஆமாய்யா.
எனக்கு தெரிஞ்சு அதுக்கு ரெண்டே வழிதாங்க இருக்கு. ஒண்ணு, நம்மளுடைய செயல் நமக்கோ பிறருக்கோ துன்பம் விளையாமல் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றதா, இது மெஷர் நம்பர் ஒன். இது அல்டிமேட் மெஷருங்க. இதுக்கு தவிர ஒரு மெஷரிங் ஸ்கேலே எதுவுமே இல்லைன்னு சொல்லிடலாம்.
ஓ.
அது is another second measure. ரெண்டாவது என்னன்னா, நம்மளை சுத்தி எவ்வளவோ துன்பங்கள், நிகழ்ச்சிகள், பாகுபாடுகள், கஷ்டங்கள் என்னெல்லாமோ நடந்துகிட்டே இருக்குது. No matter what happens outside of us, are we peaceful and blissful and happy inside us? உலகத்தில் நமக்கு புற நிகழ்ச்சியாக என்ன துன்பங்கள் நிகழ்ந்தாலும் நம் மனதிற்குள்ளாக எப்பொழுதுமே அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கின்றதா? இந்த ரெண்டு மெஷர் போதுங்க.
இது முதல் கேள்விக்கு பதிலுங்க.
வாழ்க. ஓகேயா.
இரண்டாவது கேள்விக்கு பதில், நீங்க வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க நிலையிலிருந்து பேசுறாங்க, பழகுறாங்க, செயல்புரியுறாங்க, திங்க் பண்றாங்க. அதை நம்ம ஜட்ஜ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்க. அதற்காக நம்ம பிறக்கவே இல்லைங்க. அவன் எப்படி வேணா இருந்துட்டு போறான், நம்ம பையனாவே இருந்துட்டு போறான், நம்ம பையன் இப்படிதான் இருக்கணும்னு நம்ம ஏன் நினைக்கணும் நினைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓகே, அவன் நம்மள நம்மளை கருவியாக உபயோகித்து அந்த இறையாற்றலே நம்ம பையனாக வந்திருக்கிறாங்க. எனக்குள்ள எப்படி இந்த இறையாற்றல் மகரிஷியை கொண்டு வந்து சேர்த்ததோ, ஒரு குருமகான் எனக்கு கிடைத்தாரோ, அதே போல அவருக்கும் ஒரு நல்வழி காட்டும். அதே இறையாற்றல் தான் அவனுக்குள்ளாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. காலம் வரும் பொழுது வழி தானாக வந்து கிட்டும். வாழ்த்திக் கொண்டே இருப்போம். வாழ்க வளமுடன். இது
நன்றி ஐயா, வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளமுடன். மிகவும் நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.
ஐயா, நீங்க சொல்வது போல இப்ப நான் எப்பொழுதெல்லாம் அமைதி நிலையில இருக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய மனம் வந்து அந்த பிரபஞ்சத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்குங்க. நான் அப்படி மனசை வச்சுக்குவேன், எந்த இதுலயும் நான் இன்வால்வ் ஆகாம வச்சுக்குவேன். ஆனாலும் என்னுடைய பையன் போன வருஷம் கொரோனால இறந்துட்டதுனால, அதாவது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நினைச்ச உடனே கண்ணுல கண்ணீர் வந்துருது.
உம்
ஏதோ எல்லாமே இழந்தது போல தோணுதுங்கய்யா. எனக்கு ஓவர் கம் ஆகி வந்துட்டேன், நைன்டி பெர்சன்டேஜ் வந்தாச்சு. கீதாச்சாரமும் எனக்கு புரிஞ்சிருச்சு, எதை கொண்டு வந்தாய் நீ இழப்பதற்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. மகரிஷியோட கருத்துக்களையும் என்ன ஆழ மனதுல பதிந்துருச்சு. இருந்தாலும் அந்த எண்ணத்திலிருந்து நான் மீண்டு வருவதற்கு எனக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க ஐயா. வாழ்க வளமுடன். எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு தாங்கய்யா.
வாழ்க வளமுடன்.
இந்த பையன் மூத்த பையன் ஏழு வயசு வரைக்கும் அடுத்து குழந்தை இல்லாம அடுத்துதான் பொண்ணு பிறந்தாங்க. இப்ப அந்த பொண்ணு கூட தான் சென்னையில இருக்கிறேன். மூணு குட்டி குழந்தையில விட்டுட்டு இறந்துட்டாங்க. செவன் இயர்ஸ் ஓல்டு ரெண்டு பசங்க ட்வின்ஸ், ஒரு பொண்ணு வந்து டென் இயர்ஸ் ஓல்டு. இன்னும் ஏஜ் கூட அட்டன் பண்ணலைங்கய்யா. என்னுடைய பென்ஷன்ல தான் அவங்கள நான் இப்ப பாத்துட்டு இருக்கேன். அவங்க மம்மி கூட இருக்காங்க. நான் சென்னையில இருக்கேங்கய்யா. எப்படிங்கய்யா நானு இது?
வாழ்க வளமுடன். புத்திரை சோகத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? அது ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு சோகம்னா அது புத்திர சோ வருத்தங்கள்.
ஆம்.
ஆஹ் ஆனா இதுக்கு நீங்க வருத்தப்பட்டு உங்களுடைய கடமையை நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அந்த மூணு குழந்தைங்களை எப்படியாவது வளர்க்கணும் அப்படின்னு அந்த கடமையிலிருந்து நீங்க தவறக்கூடாது, அதை தொடர்ந்து செய்யுங்க.
ஆமாங்க ஆமாங்கய்யா. ம்.
அப்புறம் தவத்துல உங்க மகனை நினைத்து வாழ்த்திக்கிட்டே இருங்க. அவருடைய ஆன்மா இப்போ இப்போ அதாவதுங்க மகரிஷி சொல்லுவாரு, நமக்கு ஒருத்தரை நினைச்சு வருத்தம் படு வருத்தப்படுறோம் அப்படின்னா, போனவங்களை நினைச்சு வருத்தப்படுறோம் அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா தூய்மை அடைவதற்காக நமக்குள்ள ஒரு உந்துதல் ஏற்படுகின்றது, நம்ம அவர்களை வாழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுதுன்னு காரணத்தினால தான் அந்த சோகமே வருது அப்படிம்பாரு அவரு. ஓகே, அது ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷன் நிறைய கொடுத்துருக்கிறாரு அவரு.
ம்.
அதனுடைய ஆன்மா வந்து உங்க கூட இருக்க முயற்சி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவார் அவரு.
ம்.
அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம இப்ப என்ன பண்ணணும்னா, நம்ம துரியாதீதத்துல மனதை வைச்சு, அதுவும் சக்தி களத்தில் மனதை வைத்து அவருடைய ஆன்மா அமைதி அடையட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கிட்டே இருங்க. ஒரு அந்த மாதிரி ஒரு வருத்தம் ஏற்படும் பொழுது டக்குன்னு உட்கார்ந்து துரியாதீத தவம் பண்ணி சக்தி களத்துக்கு போங்க. அந்த ஆன்மாவை அப்படியே சக்தி களத்தோட இணைத்து வாழ்த்திக்கிட்டே வாங்க, சரியாயிடுமா.
ம்.
வாழ்க வளமுடன்.
கண்டிப்பாங்கய்யா. இன்னும் ஒரு ஒரே ஒரு கொஸ்டின்ங்கய்யா. என்னுடைய பேரன் கேட்டாங்கய்யா. நான் நம் பஞ்சபூத நவகிரக தவம் தான் பண்ணுவோம், அவனோட சேர்ந்து தான் பண்ணுவோம். ஏன் செவன் இயர்ஸ் ஓல்டு பொண்ணோட பையன்தான். ஆஹ் கடல் கடல்ல மட்டும் ஏன் இவ்வளவு அலை இருக்குது? அப்ப இதை ஏரி எல்லாம் மெட்ராஸ்ல நிறைய இருக்கு, அங்கெல்லாம் அலை இல்லையே, கடல்ல அலை வர காரணம் என்ன அப்படின்னு என்னைய கேக்குறாங்க. நீங்க பேராசிரியர் தானே சொல்லுங்க அப்படிங்கிறான்.
<laughs> கூகுள்லயே இருக்கே, கூகுள்ல போய் தேடி பாருங்க.
<laughs> சரிங்க சரிங்க சரிங்க.
Scientific logical explanation available for this.
கண்டிப்பா. அது ஏழு வயசு குழந்தைக்கு எப்படிங்க நம்ம சொல்லி கொடுக்குறது? அதான் கேக்குறேன்.
இல்ல, கூகுள்ல நீங்க தேடுங்க, அது கண்டிப்பா தெரியும். அவனையே வச்சு தேட சொல்லுங்க. நான் பதில் சொல்லிட்டு நீங்க அவங்ககிட்ட சொல்றதை விட அவனையே கூகுள் கூகுள் தான் தெரிஞ்சிருக்கும் அவருக்கு.
கண்டிப்பா.
போன் எடுப்பாரு, எல்லாத்தையும் தேடுவாரு, தேவையில்லாதெல்லாம் பார்ப்பாரு.
ஆமா. ஆ.
இப்ப தேவை உள்ளதை தேடி கண்டுபிடிச்சிட்டுமே, why only waves, why only ocean has waves தேட சொல்லுங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்கய்யா. வாழ்க வளமுடன்ங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆஹ் சரி,
உங்களுடைய அருள் பணி சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்கய்யா. வாழ்க வளமுடன்.
வாழ்த்துக்கள்.
மகரிஷி ஐயா வந்து ஒரு அம்மா வந்து கா சர்டிஃபிகேட் வாங்கும்போது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினதுனால ஐயா வந்து கோவப்பட்டு இன்னொரு தடவை நீங்க கத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம வந்து பெரியவங்களை குழந்தைங்களை வந்து சின்ன குழந்தைங்களை வந்து ஆசீர்வாதம் பெரியவங்கள்ட்ட வாங்கணும்னு சொல்லி நம்ம பழக்கப்படுத்தியிருக்கோம். அப்போ அதை செய்யலாமா செய்யக்கூடாதுங்களா ஐயா? அப்புறம் இன்னொரு கொஷின், காலையில தவம் பண்ணா கண்டிப்பா தவம் பண்ணணுமா, இல்லை ஏதாவது ஒரு பண்ண முடியாத சூழ்நிலை வந்தா அதனால ஒரு எதுவும் பிரச்சனை வந்தா தவறு இல்லைங்களா ஐயா? அது வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. நன்றிங்க ஐயா. உங்களோட உரையை கேட்கறதுக்கு அப்படியே பூர்வஜன்ம புண்ணியம் பண்ணியிருக்க மாதிரி நாங்க நினைக்கிறோங்க ஐயா.
வாழ்க வளம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். குழந்தைங்க பெரியவங்க காலில் விழணுங்கிற அவசியமே இல்லைங்க, அதை தவிர்க்கலாம்.
சரிங்க ஐயா.
அவங்க வந்து குழந்தைங்களும் பெரியவர்களும் ஒன்றுதான். அதே இரையாற்றல் உங்களுக்குள்ளாக இருக்குது, அவங்க பெரியவங்ககிட்டயும் இருக்குது.
சரிங்க ஐயா.
ஈக்குவலா மதிக்க கத்துக்கங்க. மரியாதை குறைவாக யாரையும் நடத்த வேண்டாம். காலில் விழுந்தாதான் மரியாதை கொடுக்குற மாதிரிங்கிற ஒரு எண்ணத்தை மாத்தி கொடுங்க.
சரிங்க ஐயா.
எல்லாரும் ஈக்குவல் அப்படின்னு கொடுங்க.
சரி
எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும்னு கொண்டு வாங்க. நல்லபடியா குழந்தைங்க வளரும். ஒன்று.
சரி சரி.
ஆஹ் அப்புறம் காலையில தவம் பண்ணா நல்லதுதான். ஆனா முடியாத பட்சத்துல என்ன பண்ணுவீங்க? எப்ப முடியுமோ அப்ப பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
சரிங்கய்யா, நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
வாழ்க வளமுடன் ஐயா.
கோவிடுக்கு வந்ததுக்கு அப்புறம். அன்பார்ச்சுனேட்லி நம்ம அபுதாபியிலிருந்து ஜாபை மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் நான். பட் அதுக்கப்புறமேட்டு நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணி ஐயோ நம்ம அருள்நிதி எல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆனா வந்து திடீர்னு நல்ல கண்ட்ரோல்ல இருக்கும்பொழுது நம்மளுடைய லூஸ் கண்ட்ரோல் யாராவது ஒண்ணு ஒய்ஃபோ இந்த மாதிரி ஜாப் இல்லை அப்படிங்கிற கான்செப்ட்லயோ அல்லது வேற ஏதோ ஒரு விஷயத்துலயோ அல்லது மற்றவங்களை நம்மள சும்மா ரோட்ல போகும்போது கூட யாராவது ஒருத்தர் வந்து இது பண்ற மாதிரி இருக்கும்போதோ முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோலா இருக்கும். திடீர்னு ஒரு செகண்ட் ஒரு டூ செகண்ட்ஸ் வந்து அவங்க மனநிலைக்கு நம்ம போயிட்டு திருப்பி நம்ம மனநிலைக்கு வரும் பொழுது ஐயோ இப்ப நாமளும் இப்படி ஆயிட்டோமா, அவங்க மாதிரியே நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோமா, ஐயோ ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி நம்மளையே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குங்க. இது எனக்கு என்ன பிரச்சனை, இது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கு. இது வந்து எப்படிங்க மீள்றது? இப்ப யார் என்ன பண்ணாலும் அமைதியா போறக்கூடிய அந்த ஒரே பக்குவத்தை நம்ம எப்படிங்க தொடர்ந்து பெறுறது?
தற்சோதனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சரியாயிடும்.
உம்
விழிப்புணர்ச்சி வேண்டும். அந்த எண்ணம் எங்கிருந்து வருது, எப்பப்பெல்லாம் வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கு காப்பு. காப்புங்கிறது என்னது? மேல் பதிவு. வேற ஒரு எண்ணம், அதே சூழ்நிலை மீண்டும் வந்தால் இந்த எண்ணத்திற்கு பதிலாக வேறு ஒரு மாற்று எண்ணத்தை நான் சிந்திப்பேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கு தற்சோதனை மிகப்பெரிய உதவியாக இருக்கின்றது. தற்சோதனை மௌனத்துல பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கான்சியஸ்னஸ் டெவலப் ஆயிடும், அவேர்னஸ் டெவலப் ஆயிடும். அந்த எண்ணம் அந்த சூழ்நிலையில நீங்க போகும்போது முன்னாடியே சொல்லிடும் மைண்டு, தம்பி நீ உள்ளுக்குள்ள போற, இந்த எண்ணம் வரும் பாத்துக்க, அதுக்கு பதிலா இந்த எண்ணத்தை நான் போட்டு வச்சிருக்கேன், இதை மட்டும் திங்க் பண்ணு, அது வேண்டாம் அப்படின்னு உங்க மைண்ட் உங்களுக்கே வந்து வார்ன் பண்ணிடும், அவாய்ட் ஆயிடும்.
நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றிங்க.
நீங்க இன்னைக்கு கூட மென்ஷன் பண்ணீங்க, அத வந்து ஒரு நம்ம வந்து பேரறிவின் ஒரு அங்கம் தான், சிற்றறிவு வந்து அதோட nothing but a fraction of totality அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்ச விஷயம். அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சுலபமா தான் இருக்குங்க. ரொம்ப ஒரு சயின்ஸ் பேக்ரவுண்ட் இருந்தா ஒரு லாஜிக்கலா திங்க் பண்ணும்போது புரியுது. ஆனா அந்த தெரிஞ்சுக்கிறத தாண்டி அந்த உணர்ந்த நிலையில வந்து இருக்கிறது எப்படி அப்படிங்கிறது, அதாவது அதுல இருந்து நம்ம அந்த உணர்தல் அப்படிங்கிற நிலைக்கு போறதுக்கான ஜேர்னி எப்படி, ஆஹ் அதுல எப்படிங்க நம்ம மேலும் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது, உணர்ந்த உணர்ந்த நிலையில இருக்கிறது.
அது ரொம்ப எளிதுமா, அது ரொம்ப எளிதுமா.
உம்.
அதாவது என்னன்னா, மைண்ட், மூளை என்பது பழக்கத்திற்கு அடிமையான ஒரு கருவி. இதை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. It is an habitual machine. Habit கொடுத்துட்டா போதும், அது அப்படியே மாட்டிக்கிட்டு அதுலயே சுத்திக்கிட்டு இருக்கும். ஓகே, அப்போ அந்த பழக்கத்தை மாற்றி அமைக்க வேண்டும். அப்ப எப்படி அமைக்கிறது? அந்த பழக்கம் எந்த மன அலை சுழலில் ஏற்பட்டதோ அதை விட கொஞ்சம் குறு கொஞ்சம் லோயர் ஃப்ரீக்குவன்சிக்கு மைண்டை பழக்கி மேல் பதிவு போட்டுடணும். போட்டுட்டா அந்த பழக்கம் போயிடும், புது பதிவு அங்க நிற்கும்.
நான் யார் என்ற ஒரு உணர்வு நமக்கு இல்லாததனால், இறைநிலையே நாமாக வந்திருக்கின்றோம் என்ற ஒரு உணர்வு இல்லாததனால், நம் எண்ணங்களே நாம் என்ற ஒரு உணர்வை நாம் கற்பனையாக மாயையாக ஏற்படுத்தி கொண்டு விட்டோம். அது தேவையான ஒரு மாயை, அது தேவை இல்லாத ஒரு மாயை அல்ல. ஒரு வயது வரைக்கும், ஒரு காலம் வரைக்கும், ஒரு நிலை வரைக்கும், ஒரு சமுதாய தொடர்பு இருக்கும் வரைக்கும், நம் கடமையை முடிக்கும் வரைக்கும் அந்த மாயை தேவைதான்.
ஓகே. ம்.
இல்லைன்னா நம்ம சமுதாயத்துக்கு ஒரு லயபிலிட்டியா மாறிடும். இப்போ நான் இருக்கிறேன், காலையில தவம் பண்ண பிடிக்கும், அந்த இறைநிலை தவம் பண்ண பிடிக்கும், துரியாதீத தவம் பண்ண பிடிக்கும், நான் அந்த தவம் பண்றேன். நான் காலையில இருந்து நைட் வரைக்கும் பண்ணிட்டே இருக்க முடியுமா? அப்ப எனக்கு சமைச்சு போடுறது யாரு? என் வேலையை செய்யறது யாரு? நான் வந்து குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு பதிலாக வேற யாராவது யாரையாவது பாத்துப்பாங்க. இப்படி நான் I should not become a liability for my own society.
ம்.
ஆகையினால அந்த சொசைட்டியோட நான் தொடர்பு கொண்டு இருக்கும் வரையில் அது அது வாழ்நாள் முழுவதும் அந்த தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். ஆகையினால வாழ்நாள் முழுவதும் அந்த மாய வலையானது ஓரளவுக்கு எனக்கு உதவுகின்றது என் கடமையை செய்வதற்கு. புரிஞ்சுக்கணும். இப்போ நான் நான் husband, I am a father, I am a son, I am a father in law, I am a brother அப்படிங்கிற ஒரு எண்ணம். நான் வந்து I am a professor, I am a director in I T, இப்படி பலவிதமான ஒரு போர்வைகளுக்குள்ளாக நம்ம வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் சூழ்நிலை இருக்கின்றது. அது விடக்கூடாது. ஆனால் அந்த அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஊடாக, அந்த போர்வைகளுக்கு ஊடாக நான் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பயிற்சி தான். மன அலை சுழலை குறைக்கும் பயிற்சியே நம் தியான பயிற்சி.
ம்.
அந்த தியான பயிற்சியையும் மௌனத்தில் தற்சோதனை, இந்த ரெண்டு பயிற்சியும் விடாம பண்ணிக்கிட்டே இருந்தா ஃப்ரீக்குவன்சி குறைஞ்சுக்கிட்டே வந்து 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 ஒரு காலகட்டத்துல இறைவனே நாம் அப்படிங்கிற ஒரு உணர்வும், எல்லா மனிதர்களும் இறைவனின் ஒரு எழுச்சியே என்ற ஒரு உணர்வும் அகக்கண்ணாக நமக்கு நிலைத்துவிடும்.
ஓகே. ம்.
பயிற்சி மூலமாக நிலைத்துவிடும். பயிற்சி பண்ணிட்டே வாங்கம்மா. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ஓகே, ஓகே. ரொம்ப சிறப்புங்கம்மா ஐயா, ரொம்ப அழகா இருந்தது. கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டே இருக்கோங்கய்யா. இன்னொரு சின்ன கொஸ்டின் என்னன்னா, இப்ப சில சமயம் நம்ம வந்து ரொம்ப அசர்ட்டிவா பேசுறோம். இப்ப கார்பரேட் என்வாயன்மெண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அது ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அசர்ட்டிவ்னஸ் ரொம்ப ரொம்ப தேவை நம்ம நிறைய பேசுவோம் இல்லைங்களா? அது ஒரு சில சமயம் வந்து ஒரு சின்ன ஒரு தின் லைன், அது வந்து தன் முனைப்பா மாறிடாம, இல்ல சில சமயம் மாறிடுதோங்க கூட ஒரு கன்ஃபியூஷன் கூட வரும். அப்ப நம்ம எப்படி வேலிடேட் பண்ணிக்கிறதுங்கய்யா? இல்ல இது வந்து ஜஸ்ட்
இல்ல, தன்முனைப்பு இல்லாம அசர்ட்டிவ்னஸ் வரவே வராது.
ஆஹ் அது எப்படி? அதான் எனக்கு கொஞ்சம் குழப்பம்ங்கய்யா.
ஆமா, அதாவது ஒருத்தன் வந்து ஒரு கேள்வி கேட்கிறான், நம்ம நினைக்கிறது தான் அங்க சரி, அதை நிலைநாட்டணும், அப்பதான் நமக்கு அந்த பதவி நிலைக்கும், அப்பொழுதுதான் நமக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு
ம்.
ம்.
கற்பனையான ஒரு அதிகாரப்பற்றின் மூலமாகத்தான் அங்க அசர்ட்டிவ்னஸ்ஸே வருது.
ம்.
நம்ம எண்ணத்தை அங்கே தலை நிறுத்தி நிற்க வேண்டும். ஒரு பத்து பேர் பேசுறா நம்ம பாயிண்ட் தான் சிறப்பு அப்படின்னு பேசுறது தான் அசர்ட்டிவ்னஸ் இல்லைங்களா?
ம். எக்ஸாக்ட்லி. ம்.
அது it comes out of ego only. ஆனா அந்த இடத்துல விட்டு கொடுக்கும் ஒரு எண்ணங்கள், இன்னொருத்தன் பேசுறான்னா அவன் பேசட்டுங்க, நம்ம கேட்போங்க, நம்ம என்ன செய்யணுமோ நம்ம அதை செய்வோம், நமக்கு வாய்ப்பு கொடுத்தா நம்ம எண்ணங்களை நம்ம வெளிப்படுத்தலாம். அதை எடுத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு மனநிலை இருந்தா எடுத்துக்கிட்டோம், எடுத்துக்கலையா ஓகே வேற வழியில நம்ம அதை சொல்லி பார்க்கலாம், இப்ப விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்க கிரியேட்டிவா யூஸ் பண்ணீங்கன்னா உங்க எண்ணத்துக்கும் அங்க வழி இருக்கு.
Okay. ஓகே.
நட்பின் மூலமாக உங்க எண்ணத்தை நிலைநாட்டலாம். முயற்சி பண்ணி பாருங்க.
Okay sir. Sure. Thank you so much sir.
வாழ்க.
வாழ்க வளமுடன்.
நன்றிங்கம்மா. நன்றிங்கம்மா.
நன்றிங்கம்மா.
நன்றி.
ஐயா, ஒரு கொஞ்சம் யூடியூப் சேனல் எல்லாம் வந்து சுவாதிஷ்டான meditation வந்து ஜாஸ்தி நேரம் பண்ணக்கூடாது நைன்த் சென்டர் meditation ல. எனி ஸ்பெசிபிக் ரீசன் ஐயா?
இல்ல, எந்த மெடிடேஷனுமே இருபதுல இருந்து முப்பது நிமிடத்துக்கு மேல வேண்டான்னு சுவாமிஜி சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, இது சுவாதிஷ்டான வந்து ஜாஸ்தி நேரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. Any specific reason?
அது அந்த இடத்துல அதிகமா தவம் பண்ண வேணாம்னு சுவாமிஜி சொல்லியிருக்கிறாரு சுவாதிஷ்டான சக்கரால. அது கொஞ்சம் ஆஹ் தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து விடும், அதனால வேண்டாம். அவ்வளவு. ஒரு நிமிடம் பண்ணிக்கோங்க போதும்.
ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன்.
ஐயா, அந்த தன்முனைப்புக்கு ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லுங்க. தன்முனைப்பு ஒழிங்க, தன்முனைப்பு ஒழிங்கன்னு தான் சொல்றாங்க.
உம்
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
வீட்டுல மனைவி இருக்காங்களா?
ம். இருக்காங்க ஐயா. சொல்லுங்க. நான் வந்து சுத்தி
அவங்க கிட்ட கேளுங்க, ஆயிரம் எக்ஸாம்பிள் கொடுப்பாங்க உங்க லைஃப்ல இருந்து. சண்டை போட்டிருக்கீங்களா ஒய்ஃபோட?
ம்.
அப்புறம் என்ன, ஒவ்வொரு சண்டையும் எக்ஸாம்பிள் தானே.
சரிங்க.
தன்முனைப்பு இல்லாம சண்டை போட முடியுமா? யோசிச்சு பாத்தீங்களா? விட்டு கொடுத்துருவீங்களா? கரெக்டா நான் சொல்றது?
சரிதாங்க ஐயா, சொல்லுங்க.
அவ்வளவுதான்,
அதான் தன்முனைப்புங்கிறாருங்கய்யா.
அதான் தன்முனைப்பு. வேற என்ன வேணும் உங்களுக்கு எக்ஸாம்பிள்?
அப்ப வேலைக்காரங்களே வந்து சரியா செய்யலாம், அவங்கள சத்தம் போடுறதும் நம்ம தன்முனைப்பு தானே ஐயா?
கண்டிப்பா அதுதான்.
அப்ப அவங்க இஷ்டத்துக்கு செய்யட்டும்னு விட்டுறவா?
இல்ல, அவங்க வந்து கடமையை அவர்கள் உணர்ந்து அவர்கள் சிறப்பாக சேவை செய்கின்றார்கள் என்ற எண்ணம் உங்களுக்குள் இல்லாததனால் வந்த ஒரு தன்முனைப்பின் எழுச்சியே உங்களுடைய கோபம்.
<coughs>
அவங்க தப்பு பண்றாங்க, தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க சரியா வேலை செய்ய மாட்டாங்க, அவங்க ஒண்ணுக்கும் உதவாதவங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளாக இருக்கின்றது.
ம். சரிங்க.
அதை மாத்திக்கணும். ஒவ்வொருத்தரும் அவருடைய கடமை செய்ய, எதுக்காக வந்து வேலை செய்யறாங்க? ஏங்க உங்ககிட்ட வந்து வேலை செய்யறதுன்னு தலையெழுத்தா உங்களுக்கு? உங்ககிட்ட திட்டிக்கிட்டே வேலை செய்யணுங்கிறது நான் உங்களுக்கு இன்னும் தலையெழுத்தா இல்லையே.
வேற எங்க வேணா போய் சேரலாம். அவங்களுடைய கட்டாயம், அவங்களுடைய சூழ்நிலையினுடைய ஒரு அழுத்தம் காரணமாக இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய பொறுப்பை கண்டிப்பா நல்லபடியாக செய்வதற்காகத்தான் வந்திருக்கின்றார்கள். ஒரு சில தவறு இருந்தால் அதை நான் திருத்திக் கொள்வதற்கு உதவுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா இந்த தன்முனைப்பு போயிடும்.
ம். சரிங்க.
அவங்கள நல்லா ட்ரீட் பண்ணுவீங்க. அவங்களும் மனிதன் தானே.
நல்லா தான் ட்ரீட் பண்றோம். சில சமயம் வர்றதுனால கேட்டோம். இந்த வர்றேன்.
இப்ப நான் செஞ்ச தப்பெல்லாம் ஒவ்வொருத்தரும் சுட்டி காட்டி என்னை திட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா என்னால நிம்மதியா வாழவே முடியாது. எவ்வளவு பேர் என்ன மன்னிச்சு விட்டுருக்குறாங்க.
<laughs> நன்றி.
மன்னிச்சு விட்டுருங்க ஐயா, வாழ்த்துங்க, போதும் சொல்லி கொடுங்க.
வாழ்க வளமுடன்.
இது போறதுக்கு பார்த்தீங்கன்னா பல பயிற்சி எடுத்தாலும் அந்த இது தன்முனைப்பு போக மாட்டேங்குது. அது அந்த நிலையில இருந்து மாறுறதுக்கே நம்ம நிறைய முயற்சி எடுத்தாலும் சூழ்நிலை சந்தர்ப்பம் அந்த மாதிரி நிலையில. ஹலோ, கேக்குதா?
சரிங்க சரிங்க. அது அந்த மாதிரிதான் அந்த மாதிரிதாங்க ஆகுது.
அதுக்கு நம்ம
எல்லாருக்கும் அப்படிதான் ஆச்சு, எனக்கும் அப்படிதான் ஆச்சுங்க. பயிற்சி பண்ணிட்டே வாங்க, சரியா.
அதான் நமக்கு தன்முனைப்புனா இப்ப நம்ம கீழே நம்ம கீழே வேலை செய்யறவங்க தவறு பண்ணும்போது நம்ம அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம சூழ்நிலை இப்படி வருது. ஆனா நம்ம வேலைத்துல இருக்கிறது நம்ம தவம் பண்றோம், தட்டு பண்றோம், மௌனம் இருக்கிறோம், எல்லாமே இருக்கிறோம், தவறுன்னு தெரியுது. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்கள நாம வந்து அந்த தன்முனைப்பு எட்டு பார்க்குதோன்னு ஒரு சந்தேகம் வருது.
இல்ல, அதாவது அவனை விட நம்ம சிறப்பா வேலை செய்வோம் அப்படிங்கிற ஒரு நமக்கு ஒரு அகங்காரம் ஒண்ணு, அகங்காரம் ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, அவன் ஒண்ணுத்துக்கும் உதவாதவன், அவனுக்கு எதுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கணும், தலை எழுத்து நம்ம அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு திமிரு. இந்த ரெண்டு காரணம் தான் நம்ம வந்து அவனை மட்டம் தட்ட தோணுது. கொஞ்சம் தற்சோதனை பண்ணி மாத்திக்கங்க. அவன் அவனுடைய கடமையை சிறப்பாக செய்கின்றான்.
சரி.
அவன் என்னை விட திறமைசாலி அவனுடைய வேலையில. என் வேலையை அவனால செய்ய முடியாம இருக்கலாம், ஆனா அவன் வேலையை வந்து நம்மளால செய்ய முடியாது. இப்போ வீட்டுல ஒரு வேலைக்காரமா இருக்கிறாங்க, அவங்க இல்லைன்னா என்னால பாத்திரம் கழுவ முடியும், வீடு துடைக்க முடியும், வீடு பெருக்க முடியும், பாத்ரூம் கழுவ முடியும். ஆனா அவங்க அளவுக்கு சிறப்பா என்னால செய்யவே முடியாது. ஒரு நாள் செய்யலாம், ரெண்டு நாள் செய்யலாம், தொடர்ந்து செய்ய சொல்லுங்க என்ன, மூணாவது நாள் நாலாவது நாள் முதுகுப்பிடி ஐயோ அம்மான்னு படுத்துருவேன் நான். என்னால முடியாது. ஏன்னா என் உடம்பு வாகு அந்த மாதிரி இல்லை, அது பழகலை நானு. அதனால நான் மரியாதை கொடுத்தே தீரணும். அந்த அம்மா இப்போ ஒரு அப்படி வந்து நான் நிறைய தடவை சொல்லுவேன் நானு, ஒரு மூணு நாள் எங்க வீட்டுல வேலைக்காரம்மா வரலன்னா நாலாவது நாள் வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது வெத்தலை பாக்கு வச்சு மேலத்தாளெல்லாம் வச்சு, அம்மா தாயே உங்களை பார்த்தது ரொம்ப புண்ணியம், தயவு செய்து வந்துட்டியாமா வாமான்னு உள்ள கூப்பிடணும் போல தோணுதும்ப நான். அவ்வளவு கஷ்டமான வேலைங்கிறது அவங்க இல்லாத போதுதான் புரியுது.
அதை மனசுல வச்சு பாருங்க, வாழ்த்திக்கிட்டே இருங்க, நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன். அ கரெக்ட் தாங்கய்யா. அவங்க அம்மா புண்ணியவதியே வாங்க வாங்க. மூணு நாளா நம்ம இல்லாத எவ்வளவு கஷ்டப்பட்டோன்ற ஃபீல் நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்கய்யா.
ஆமா, இப்பெல்லாம் நான் வந்து ரெண்டு நாள் அந்த அம்மா வரலன்னா மூணு நாள் வரும்பொழுது நான் சத்தம் போட்டே சொல்லிடுறது, அம்மா தாயே நான் வந்தேம்மா, மகராசி வாமா, கடவுளே வந்த மாதிரி வந்துங்க, வா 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 அப்படின்னு.
நன்றிங்க. இது நம்மளுக்கு நன்றி.
ரொம்ப கஷ்டமா வீட்டு வேலை அவ்வளவு சீக்கிரம் செய்ய முடியாது. நம்ம உடம்பெல்லாம் கம்ப்யூட்டர்லயே உட்காந்து பழகினோமா, குனிஞ்சு பெருக்கி தொடச்செல்லாம் உடம்பு பாகு இல்லை அதுக்கு.
கண்டிப்பாங்க. ஆமா. ஓகேங்க. நன்றிங்க. நீங்கன்னு இல்லைங்கய்யா, லேடீஸாலேயே நாங்க செஞ்சுட்டு இருந்த வேலைதான். இருந்தாலும் அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் போட்டாங்கன்னா நம்மளுக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமா தான் ஆயிடுது.
ம்.
அம்மா புண்ணியவதியே வாங்க வாங்க வந்தியா இன்னைக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, ரொம்ப கஷ்டமான வேலை.
நன்றி.
வீட்டு வேலை மாதிரி கஷ்டமான வேலை இந்த உலகத்திலேயே இல்லை.
வாழ்க வளமுடன்.
அவங்களுக்கு தான் மேக்சிமம் சேலரி கொடுக்கணும்.
கண்டிப்பா.
ஆமா, ஆமா.
அதே போலங்க என்னுடைய ஒரு இது என்னன்னா, ஒரு அம்மா கேட்டாங்க இல்லைங்களா, என்ன- என்னுடைய கருத்தே அவங்க கேட்காம பண்றாங்க, அது கூட ஒரு ஈகோனா, அது என் கருத்து கரெக்ட் தானேன்னு சொல்லும் போது அது என்னுடைய ஈகோ தானேன்ற மாதிரி, அதுவும் ஒரு ஈகோ தாம்மா அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
இப்ப நம்ம கருத்தையே கேட்காம அஹ் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு வித அஹ் ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாகுது இல்லைங்களாய்யா?
ம்.
அது கரெக்டுங்களா? அது
இல்ல, ஏன் தாழ்வு மனப்பான்மை வருது?
இல்ல, என்னுடைய கருத்தை அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு, அப்ப நம்ம கரெக்ட் இல்லையா அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது இல்லைங்களா?
இல்ல, நம்ம எண்ணத்தை அவங்க கேட்கலன்னா அதற்கு ரெண்டு காரணங்கள் இருக்கலாம் இல்லையா?
ம்.
ஒண்ணு, எனக்கு சொல்ல தெரியல,
ம்.
ஓகே. ரெண்டாவது, அவங்க சரியா காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு காரணம் தானே,
அதான் வாய்ப்பே வாய்ப்பே குடுக்கல. வாய்ப்பு குடுத்தா தானேங்க நான் சொல்றதுக்கு, நான் கரெக்டா சொன்னேனா தப்பா சொன்னேனான்னு தெரியும்.
வாய்ப்பே கொடுக்கல. கரெக்ட்.
ம்.
இப்போ நம்ம என்ன செய்யணும் இந்த சுச்சுவேஷன்ல அப்படின்னா, அவங்க வாய்ப்பு கொடுக்காத போது நம்ம ஏன் அதை நம்ம எண்ணத்தை வெளிப்படுத்தணும்?
ம்.
முதல்ல தேவையே இல்லையா? அவன் கேட்க போறது இல்லை. நம்ம வெறும் செவுத்துல போய் தலையை முட்டி நம்ம தலைக்கு தலைக்கு தானே ரத்தம் வரப்போகுது.
அ அப்ப ம்.
சந்தர்ப்பம் சந்தர்ப்பம் வரும்பொழுது சொல்லுவோம், அது வரைக்கும் அமைதியா இருங்க, அவ்வளவுதான்.
ம். சோ அதனால ஒரு வெறுப்பு தன்மை கூட நம்மளுக்கு வர.
எப்படியும் அவன் கேட்க போறது இல்லை. ஆஹ் அது clever.
Ah.
Don't think it is a weakness. நான் சொல்றது தப்பு கிடையாது.
ம்.
நான் சொல்றது வந்து நீங்க வீக்கா இருங்க, அமைதியா இருங்க, விட்டு கொடுத்துருங்க நான் சொல்லவே இல்லை. நான் பொறுமையா இருங்கன்னு சொல்றேன்.
அ, அ. Okay, okay.
Wait பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு டைம் வரும்.
ம்.
ஏன் அவங்களுக்கு ஒரு டைம் வந்தா உங்களுக்கு வராத டைம்?
கண்
என்னைக்கா ஒரு நாள் மாட்டதான் போறான் அவன்.
<laughs> கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
மாட்டும் போது பிடிச்சி அமைக்க வச்சு உட்கார வச்சு சொல்லிடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தம்பி, நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன், அன்னைக்கு சொன்னா உனக்கு காதுல விழுமோன்னு தெரியல, அதனால இப்ப சொல்லலாம்னு பாக்குறேன், சொல்லாமா அப்படின்னு கேட்டா அவனே வந்து ஐயோ முக்கியமான விஷயம் போல இருக்கு, இவ்வளவு நாள் பொறுத்து சொல்றீங்க, சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
<laughs>
அன்னைக்கு நீ அந்த மாதிரி பேசினியே, நீங்க பேசியிருக்க வேணாமே, வேற மாதிரி பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும் இல்லையா, அதை சொல்லத்தான் வந்தேன் அப்படின்னா ஆமா இல்ல அப்படின்னு புரிஞ்சுப்பான்.
ம். ஓ.
அட்லீஸ்ட் அவன் விளக்கமாவது கொடுப்பான், காதுலயாவது போட்டுப்பான்.
ம், ம்.
ஓகே. ஓகே, நாம பொறுமையா இருக்கணும்.
ஆஹ் பொறுமைதான் வேணும், வேற எதுவும்.
வாழ்க வளமுடன் ஐயா. நீங்க சொன்னது முக்கியமானது. இந்த ஆணவம்ன்றது நம்ம வந்து வீட்டு குடும்ப சூழ்நிலை நடக்கிறோம். சில காரணத்தினால நம்ம எவ்வளவு தூரம் இருந்தாலும் சில நினை சில டைம்ல வந்து அந்த சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்குது. அது இருந்தாலும் அவங்க மூலியமா ரொம்ப வெளிப்படுது. இப்ப வீட்டு இப்ப மனைவி மூலியமாவோ ஏற்படுது. அந்த தன்முனைப்பை நம்ம எப்படி ஐயா குறைக்க குறைக்க முடியுங்க ஐயா?
என்னை விட என் மனைவி புத்திசாலி அப்படிங்கிறத ஒத்துக்காங்க, சரியாயிடும்.
ம்.
என்னுடைய மனைவி அப்படிதான் நான் ஒத்துக்கிட்டாங்க. நானு நான் இன்ஜினியருங்க, ஓகே, நான் பிஇ படிச்சேங்க சிஐடில, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில.
ம். ம்.
இந்த அம்மா வந்து ஆர்கிடெக்சர் படிச்சுட்டு டெல்லியில ஐஐடியில civil engineering gold medalist, M Tech பண்ணிருக்கிறாங்க.
சிறப்பு.
அப்ப என்னை விட இவங்க புத்திசாலியா இல்லையா நீங்களே சொல்லுங்க.
ம். கண்டிப்பா.
ம்.
அது அது அந்த அதை ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். சம்டைம் மறந்துடுவேன், அதனால பிரச்சனை வரும்.
<laughs>
மறக்காம இருக்கிற வரைக்கும் விட்டு கொடுத்துருவோம். ஐயோ இந்த அம்மா என்னோட அறிவாளி, நம்ம கிட்ட பேசி சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துருவோம். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா. மிக்க
இல்ல
நன்றி.
மகிழ்ச்சி.
பிராக்டிக்கலா சொல்றேங்க ஐயா, தப்பா எடுக்காதீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நல்லது, நல்லதுங்க.
நிஜமாவேங்க ஒவ்வொரு வீட்டு பெண்மணியும் அந்த ஆணை விட புத்திசாலி, அறிவாளி. இதை நான் எந்த கோர்ட்லயும் வந்து சொல்ல தயார். ஓகே, ஒத்துக்கலைன்னா நீங்க ப்ரூவ் பண்ணி பாக்குறதுக்கு நீங்க வீட்டுல அவங்க வந்து இல்லைங்க இல்லைங்க புத்திசாலின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
சரிங்க.
அதுலயே தெரியும் யார் புத்திசாலி.
<laughs> யார் விட்டு குடுக்குறாங்களோ அவங்க தான் புத்திசாலி.
ஆஹ் யாரு விட்டு கொடுக்குறாங்களோ அவங்க தான் புத்திசாலி.
ஆமா. கரெக்ட்.
மகரிஷி சொன்னது.
கரெக்ட்.
<laughs>
கரெக்ட். வாழ்த்துக்கள். வாழ்.
நன்றி.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.